பாடியில வந்து நாலு இடத்துல வந்து செரிமான நொதிகள் வந்து சுரக்குது. ஃபர்ஸ்ட் வந்து வாயில, ரெண்டாவது வந்து இரைப்பையில, மூணாவது கணையத்துல, நாலாவது வந்து குடல்ல. வாயில வந்து டயலின், அதாவது உமிழ்நீர் சுரப்பியான அமைலேஸ் வந்து சுரக்குது. அமைலேஸ் வந்து ஸ்டார்ச்சை வந்து ஆஹ் மால்டோஸா வந்து மாத்துது. ரெண்டாவது வந்து இரைப்பையில இரைப்பையில வந்து பெப்சினும் ரெனினும் அப்படின்ற ரெண்டு நொதிகள் வந்து சுரக்குது. பெப்சின் வந்து புரோட்டீன்ஸை வந்து பெப்டோன்ஸா வந்து கன்வெர்ட் பண்ணுது. ரெண்டாவது வந்து ரெனின். ரெனின் வந்து ஆஹ்
பிறந்த குழந்தை பால்
ஆஹ் பால்மமாக்கப்பட்ட பால்மமாக்கப்பட்ட புரதம் இல்லைன்னா வந்து கெசினோ கெசினோஜன் அப்படின்ற புரதத்தை வந்து ஆஹ் பாலை வந்து உறைய வச்சு அதை வந்து கேசின் புரதமா வந்து மாத்துறது வந்து ஆஹ் ரெனின். மூணாவது வந்து எங்க இருக்குன்னா கணையம். கணையத்துல வந்து ஆஹ் என்னென்ன சொல்றதுன்னா கணைய அமைலேஸ், கணைய லிப்பேஸ், ஆஹ் ட்ரிப்சின், அதுக்கடுத்து வந்து கைனோட்ரிப்சின். ஆஹ் கணைய அமைலேஸ் நொதி வந்து ஸ்டார்ச்சை வந்து மால்டோஸா வந்து மாத்துது. கணைய ஆஹ் கணைய லிப்பேஸ் வந்து ஆஹ் கொழுப்பை வந்து கிளிசரா கிளிசராலாவும் ஃபேட்டி ஆசிட்ஸா வந்து கன்வெர்ட் பண்ணுது. நெக்ஸ்ட் வந்து ட்ரிப்சின். ட்ரிப்சின்றது வந்து புரோட்டீன்ஸை வந்து பெப்டோனா வந்து மாத்துது. ஆஹ் அதுக்கடுத்து வந்து கைனோட்ரிப்சின். கைனோட்ரிப்சின் வந்து புரதங்களையும் வந்து பெப்டோன்களையும் வந்து புரதத்தை வந்து அமினோ ஆசிட் புரதத்தை வந்து பெப்டைடுகளாகவும் ஆஹ் பெப்டைனை வந்து ஆஹ் பாலிபெப்டைட், ஆஹ் மோனோபெப்டைட், அப்புறம் வந்து ட்ரைபெப்டைட், ஆஹ் டைபெப்டைடா வந்து மாத்துது. ஆஹ் லாஸ்டா இருக்கிறது வந்து இரைப்பை சுரப்பிகள். இரைப்பையில வந்து சுரக்கிற நொதி வந்து ஆஹ் lactose, lactase, sucrase, ஆஹ் maltase, last வந்து லிப்பேஸ்.
ஹெச்சிஎல்.
மால் மால்டேஸ் மால்டேஸ்ன்றது வந்து மால்டோஸ்ன்ற சர்க்கரையை வந்து ஆஹ் குளுக்கோஸ் பிளஸ் குளுக்கோஸா வந்து கன்வெர்ட் பண்ணுது. லாக்டேஸ்ன்ற நொதி வந்து லாக்டோஸ்ன்ற சுகரை வந்து குளுக்கோஸ் பிளஸ் கேலக்டோஸா வந்து கன்வெர்ட் பண்ணுது. ஆஹ் அதுக்கடுத்து வந்து சுக்ரோ சுக்ரேஸ் சுக்ரோஸை வந்து குளுக்கோஸ் பிளஸ் ஃப்ரக்டோஸா வந்து கன்வெர்ட் பண்ணுது. லாஸ்ட் வந்து லிபேஸ். லிபேஸ் வந்து ஃபேட்டி ஆசிட்ஸா வந்து கிளிசராலா வந்து கொழுப்பை வந்து கன்வெர்ட் பண்ணுது.
ஓகே.